எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி இரவு சீத்தமிழ் புகழ் ஜீவன், இந்திரஜித், கில்மிஷா, அக்ஷயா கலந்து சிறப்பிக்கும் இசை நிகழ்ச்சி மற்றும் பல்சுவை உணவு விருந்து மிருசுவில் மேங்கோ மென்சனில்.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தியினூடாக சந்தித்திருக்கின்றோம். யாழ்ப்பாண தையிட்டி விகாரைக்கு முன்பாக இன்றைய தினம் சட்டவிரோத விகாரை என வலிவடக்கு பிரதேச சபையால் அறிவித்தல் பலகை நாட்டுகின்ற வேளை போலீசாருக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் இடையில் முறுகல் ஏற்பட்ட வேளை போலீசாரால் வேலன் சுவாமி வலிகிழக்கு தவிசாளர் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டும் இருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்யும் வரை அகன்று செல்ல மாட்டோம் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உட்பட மக்கள் பிரதிநிதிகள் வீதியில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
එකතු වෙන ඔක්කොම දෙවෙනි කියන්නේ ඒක දෙවෙනින් කියන්නකෝ. ඔව් පෙරපාලියන් නෑ.
இல்ல இல்ல பிரதேச பிரதேச ரோடு
ඉල්ලීගල් නිකන් කෝට්ස් එක පාරින්ග.
நாங்க கோர்ட்ல பாருங்க, கோர்ட்ல ஆ கோர்ட்ஸ் நீங்க உங்கள்ட்ட பையான இதுகளும் இதுகளும் சொல்லி கொண்டு
අද කෝට්ස් පාරින්ග. එදා ඉතින් කෝට්ස් එකේ. எங்க போய் கோர்ஸ் கோர்ஸ் போயிருச்சு. கோர்ஸா நல்ல.
யார்
உங்களுக்கு தெரியுதா? நீங்க இங்க நீங்க මේ හැමදාම කරනවා ඔයා දන්නවනේ මේ පාරේ යන්න බෑ මෙතෙන් හරියට බෑ කියලා දන්නවනේ. ඔයා බොරු ඔයා බොරු කියන්න බෑ මේ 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 ඔව් ඒක හරිද මේ මේක පාර අවිය කරන්නත් බෑ.
பாறை மேக பிரதேச பாறை. ஆ பாருங்க. ஆ
බෑ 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 බෑ. එහෙම නෑ නෑ බෑ බෑ.
நீதி விரோதம் மேற்கனவே நீதி விரோதம் ඕගොල්ලෝ කරන වැඩ තමයි නීති විරෝධය.
දෙවෙනි කියන්නේ
வீதியில, அதாவது வந்து வீதியிலேயோ, இது வீதி தானே, வீதியிலேயோ அல்லது வீதியிலே வழிபாட்டுக்கு வருகின்ற மக்களுக்கு அதுக்கு நீங்க இப்படி நின்றா வரமாட்டீங்க.
இடையூறு செலுத்தலையே நாங்கள்.
நீங்க நின்றீங்கன்னா வரமாட்டாங்க.
இடையூறு செலுத்தலை தானே.
இப்படி நின்றா வரமாட்டீங்க.
நாங்கள் ஒரு கரையா நின்று போராடுறோம்.
இல்ல, இப்படி நின்றீங்கன்னா வரமாட்டீங்க.
சைட்டா நிற்கிறோம்.
அந்த சைடுல இந்த சைடு இருக்கு.
அந்த சைட்ல
நீங்க எங்களுக்கு போறதுக்கு இடையூறு செய்றீங்க.
அது ஒரு கட்சி இல்லை. நாங்க அஞ்சு மாதம் நாங்க செய்யணும் ஆயிருக்கிறோம்.
மூணு வருஷம்
இல்ல இல்ல அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் கொட்டில் போடும். இதை வந்து கொட்டில் போட அஞ்சு மாதத்துக்கு பிறகு வந்து போராட்டம் செய்யற முப்பது மாதம்
வெயிலுக்கு தானே.
இதுல முன்னுக்கு நீங்க இதுல எடுக்கல போட்டு பொய்யான இதுல போட்டு ஒரு கட்சியாக இருந்த பேரை ஒழுங்கா போட்டு
ஒழுங்கா போடு. இல்ல வேற புலபடியா போடு.
பேர் போட அதை வச்சு நான் இது என்ன கடை கடை வேற ஏதோ இது தேவையில்லை.
சரியான தகவலை
ஆமா இல்ல கட்சியே வருது கட்சியே வருது.
இதுல ஒரு புளியா இல்ல வேற அது புளியாக்கள்
அந்த பேர் இருக்கிற ஆக்களோட சேர்த்து இதுல ஆர்ப்பாட்டத்திற்கு ஆக்களுக்கு சேர்த்து தான் இருக்கு.
பேர்
பேர் போட்டு பிள்ளையா இருந்தாலும் பேர் பிள்ளையா இருந்தாலும் இதுல அவங்களோட
தையிட்டு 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 இந்த மண் இந்த மண் இந்த மண் இந்த மண் இந்த மண் தையிட்டு தையிட்டு வடக்கின் கிழக்கு
மக்களின் காணிகளை மக்களின் காணிகளை மக்களின் காணிகளை எங்கள் சட்டவிரோத விகாரையை
மக்களுக்கு விடு. மக்களுக்கு மக்களுக்கு
என்ன வேலை? இந்த ரோட்ல போலீஸாருக்கு என்ன வேலை? ஐயா போலீஸார்
சனத்தில கொடுத்தா
දෙපාර්ශ්වයක් මේක තියෙනවනේ. දෙපාර්ශ්වයක් පොලිසියට බලය තියෙනවා කියන්නේ තාම
இன்றைக்கு விகாரை எந்த நிகழ்வும் இல்லை.
புத்தனுக்கு மண்ணிறந்த புத்தனுக்கு மண்ணிறந்த புத்தனுக்கு மண்ணிறந்த புத்தனுக்கு.
இதுக்கு தீர்வு தாரம்னு சொல்லி இன்றைக்கு ஒரு வருஷம் கடந்தது. அந்த அமைச்சரா இன்றைக்கு போய் பதவி அவருக்கு வழங்க போறோம். அப்படி எப்படி நாங்கள் நீதிமன்றம்
ஆக்டிங் ஜட்ஜ் தான் சைன் பண்ணு.
பதிமூன்று பதினாலு பேர்ட்ட காணியை பிடிச்சு கட்ட சொல்லி புத்த பெருமான் சொல்லி இருக்காரு பௌத்த துறவிக்கு.
කියන්නේ මොකක්ද කියන්නේ?
මෙයා කියනවා සර්, ඔයාලා
අපි අපි දෙවියෝ දහම අපි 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 හැම පන්සලකම දෙවියෝ ඉන්නවා.
தான் அந்த பௌத்த துறவிக்கு காணி கொடுத்துருக்காரு. ஆனா இந்த பௌத்த துறவிக்கு என்ன மக்கள் காணியை பிடிச்சு கட்டுன கட்டடத்தை விட சுத்தவர ஏரியா பிடிக்கிறாக்கு நிக்கிறார். நீங்க என்ன
මේ බෞද්ධ භික්ෂුන් වහන්සේ භික්ෂුන් වහන්සේලා
அவையின் வீதி அவை அது வரையும் போறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் உரிமை இருக்கு. நானும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போறதுக்கு உரிமை இருக்கு. நீங்கள் இந்த பாதையை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன அடிப்படை, என்ன சமாதான குலை வந்திருக்கு? உங்களோட விகாரையில இருந்து கல்லறிஞ்சதா, விகாரையை உடைச்சதா, விகாரைக்குள்ள போனதா? இது வந்து இன்றைக்கு இந்த விகாராதிபதிக்கு கொடுக்குற பதவி உயர்வு அவர் செய்கிற அடாத்துக்கு எதிரான ஒரு அறவழி அமைதி வழி போராட்டம். நீங்க இதை ஆயுத முனையில் அடக்க போறீங்களா? இந்த அமைதி வழி அறவழி போராட்டத்துக்கு அதுல போய் அவர்களை நின்றுட்டு வர போயிடும். அது நாள் பொறுக்க இருக்க போயிடுமா? ஒரு அடையாளத்தை சொல்ல போயிடும். இதுக்கு உங்களால் விடையிலாண்டா இது என்ன அராஜகம்? இது உங்களோட உங்களோட அராஜகம் தானே. இது ஏதாவது இது வரைக்கும் எங்கேயாவது வன்முறை நடந்ததா? உங்களை யாரும் தாக்கினதா? உங்களை யாரும் இடிச்சதா? அல்ல கல்லறிஞ்சதா? அல்ல ஏதாவது செய்தவையா? இன்றைக்கு இவ்வளவு பேரும் வந்து மரியாதையா கௌரவமா நிற்கிறாரு. இப்போ நீங்கள் அதில் போய் நின்றுட்டு போறதுக்கு இந்த பாதையில விடையலாண்டா நீங்க சட்டத்தை எப்படி கையில வச்சுக்கிறீங்க?
අපට තියෙන අපට අපට තියෙන රාජකාරිය තමයි අපි කරන්න කියන්නේ. හරිද? අපිට මෙතනින් එහාට ගියොත් මෙතන පස් දැන් මෙතන කිසි ගැටලුවක් නැහැනේ. මේක උද්ඝෝෂණය කරන්නේ මෙච්චර කල් කරා. ඊට ඉතින් එහාට යම් සිද්ධියක් වුණොත් මෙතන පස් දෙනාට වැටෙනා නීති විරෝධ රැස්වීමකට මේක හැරෙනවා කියන්නේ. හරිද? ඒක කියන්නේ ආ පැහැදිලිව. හරි ඕගොල්ලෝ ඕන දෙයක් කියන්න. අපිත් ඊට පස්සේ අපිත් අපේ ජොබ් එක කරනවා. අපි අපි පාඩුවේ ඉන්නේ ඒකයි. හරිද? අපි රාජකාරි කරනවා. අපි මේ කාටවත් අපි මේ හිරිහැරයක් කරේ නෑ. බාධා කරේ නෑ. ඔයාලා උද්ඝෝෂණය කරන්න පුළුවන් නම් මෙතනත් පුළුවන්, අතනත් පුළුවන්. කොළඹ කියලා ජනාධිපති ඉස්සරහ කියලා ගිහලා ගිහලා කරන්න පුළුවන්. හරිද? මේ පන්සල ඉස්සරහට යන්නයි අරවම කරා අපි දන්නවා වෙන්නේ සිද්ධිය මොකද්ද කියලා. ගල් ගහන්න ඕනේ නෑ කියන්නේ. හරිද? සිද්ධියක් වෙන්නේ ඒක වළක්වගෙන තමයි පොලිසිය ඉන්නේ කියන්නේ.
ඔයාලට යාමේ මේ අයිතිය
මේ
ඔයාලට යාමේ මේ අයිතිය තියෙනවා කියන්නේ.
போறங்க, அத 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 முதல்ல சொல்லி போட்டு ஒண்ணு ஒண்ணு சொல்லுங்க.
நீங்களுக்கு உங்களுக்கு போறதுக்கு வர்றதுக்கு எதுவும் எந்த விதமான எங்களுக்கு தடை இல்லை.
නමුත් නමුත් ඒවා සීමා කරලා තියෙනවා කියන්නේ නීතියේ.
ஆ
ඔව්.
ඈ
சட்டத்தின் கீழே இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது தொடர்ந்தேர்ச்சியாக இந்த ப்ராப்ளம் வந்து கொண்டிருக்கனால இன்றைக்கு ஒன்று சேர்ந்து ஏதோ இந்த விகாரைக்கு முன்னுக்கு செய்யலாம்னு சொல்றாரு சார்.
ඒ සීමා කිරීම කරලා තියෙන්නේ
என்ன சட்டம்? நாங்கள் விகாரைக்குள்ள வர இல்லையே, பாதையில தானே நிக்க போறோம்.
போலீஸ் உங்களுக்கு இல்ல இல்ல
அப்ப இது இப்படியே அனர்த்த காலம்ன்றீங்க நீங்க. அனர்த்த காலத்துல நீங்க எப்படி மறைப்பீங்க இதை?
சட்ட
இன்றைக்கு இதுல இவ்வளவு பேரும் வந்து இந்த விகாராதிபதிக்கு கொடுக்கறதுக்கு எதிராக கதைக்கிற விஷயத்துக்கு உங்களால இப்படி ஒரு அராஜகம் செய்யலுமெண்டா போலீஸால? நீங்க இந்த நாட்டுல என்ன சட்டம், என்ன நியாதி நியாயம்?
මොනවාද මොනවාද?
මහජන මේවාට මෙයාලා ඉරිහැර කරගෙන නෑලු, අපිට බාධාවක් කරේ නෑලු.
හ්ම්.
නමුත් සාධාරණ යුක්තිය ඉෂ්ට அப்ப சார் சொல்றார், என்ன நாங்க செஞ்சாலும் இங்க இந்த பிரச்சனை தீராது தானே அப்படின்னு.
ඉතින් මෙතන කෑ ගැහුවා කියලා මේක විසඳෙන්නේ නෑනේ.
நாங்க தீர்க்க தீராது. நீங்க தானே பைபாஸ் பண்ணி. இப்ப விகாரைக்குள்ளால விகாரைக்குள்ளாலே பிரதேச சபைக்கு வீதி இருக்கு.
அரசாங்கம் சட்டவிரோத நடவடிக்கை, நீதி விரோத நடவடிக்கைக்கு தானே சப்போர்ட் பண்ணுது.
නෑ. ඔයගොල්ලෝ මෙතන කරන්න කියන්නේ අපි අපි මෙතන අපි මුකුත් කිව්වේ නෑනේ.
விகாரைக்குள்ளாலே பிரதேச சபைக்கு வீதி இருக்கு. அப்படி இருக்கக்கூடியதா நீங்க?
හරිද?
நாங்க அதுக்கு வந்தால் என்ன உங்களோட அராஜகம், போலீஸ் அராஜகம்?
அப்ப அப்ப சார் சொல்றார்,
நீங்கள் போய் பஞ்சாலைக்கு
நீங்கள் அது அது உங்களோட உங்களோட பஞ்சாலைக்கு வந்தா
පස්සේ විතර
සාමකාමීව රැස් වෙන්න පුළුවන්.
உங்களோட உங்களோட ஓ எங்களுக்கும் தெரியும், தெரிஞ்சா கதைக்கிறோம் நாங்கள். நீ கதையை வச்சுக்கொண்டு நாங்கள் உங்களோட பஞ்சாலைக்கு வந்தா மட்டும்தான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும்.
කෝවිල් දාන්න තමයි. පන්සල නෙමෙයි කෝවිල් දාන්න එච්චර තමයි කියන්නේ. පන්සල නෙමෙයි ආ, පන්සල කියන්නේ බා.
நீங்க கதைக்கல.
நீ யார் கேட்கற?
පොලිස් ජොබ් එක කරන්නේ.
நீ என்ன பெரிய மிரட்டுற போலீஸ்? நீ யார் மிரட்டுற?
ரோட்ல நாங்க ரோட்டை பிளாக் பண்ணல. நீங்க வெட்டியல.
மரியாதை இருக்கணும்.
நாங்க சைட்டா போவோம்.
கொஞ்சம் இருங்க. මිනිස්සුන්ට යාමේ
වහලා තියෙන්නේ මේ වහලා තියෙන්නේ මෙතන ප්‍රශ්නයක් තියෙන නිසා කියන්නේ.
ඒවා සීමා කරන්න බලය දීලා තියෙනවා කියන්නේ.
போலீஸ் வேலையை நீ பாத்து, போலீஸ் வேலையை.
සාමය කඩ වෙනවා නම් ජාතික ආරක්ෂාවට ප්‍රශ්නයක් නම් අපරාධ නඩු වංශානේ දාසය වගන්ති යටතේ ඒවා සීමා කිරීමට
முதல் சொன்னதை கேளுங்க.
நாங்கள் அமைதி வழியில வந்து அவங்க அறவழியில நின்றா நீங்க தானே சமாதானம்
அகிம்சை வழியில மக்களுக்கு போராட அதிகாரம் இல்லையா? பாரேண்டி இருக்கா?
අපරාධ නඩු ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ එකසිය දාසය කියනවා.
அத ரோடுன்னு சொன்னா பிரதேச சபா பாதை வேற சொல்ல தேவையில்லை. போஸ்ட் ஆர்டர் எடுத்தா ரோட்ல போக கூடாதுன்னு பிளாக் பண்ண கூடாதுன்னு சொன்னா அது மட்டும் தான் கோர்ட் சொல்லுது. அது வேற வேற இல்லை. அது
உங்களோட கோர்ட் ஆர்டர்ல இந்த ரோட் பாவிக்கலாம்னு இன்றைக்கு இருக்கா?
இந்த- இந்த ரோட் தான் இல்லை. சரியோ, ரோட்ல அப்படி செய்யக்கூடாதுன்னு தான் கோர்ட்ஸ் ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கு. சரி, உங்களுக்கு அது தமிழால் சொ- நீங்க இத- இத சொல்ல கேளுங்க.
வழியில போராடுவதற்கு
நீங்க அது சொல்லேக்க நீங்க இங்க நிக்க இல்ல. இப்போ வந்து அப்படி கதை சொல்ல வேண்டாம். அப்படி வந்து இதை எடுத்து வந்து பாருங்க நீங்க. சரியோ, விளங்குது நான் சொன்ன.
இதுல என்னுடைய பேர்ல நான் சபாபதி ஒரு ஆள். ஏன் நான் போறதுல என்ன பிரச்சனை?
சொன்னதே கேளுங்க. உங்களோட பேர் இல்ல.
அது அதை පුළුවන්
கேளுங்க. කියන ප්‍රශ්නය තුන්වෙනිදා වෙන්න තියෙන එකටත් අපි ඒ නියෝගයක් ගන්නවා කියන්නේ එයාලටත් මෙහෙට එහෙම වෙනවා නම් අපි ඒක හොයලා බලලා ගන්නවා කියන්නේ.
நாங்கள் நீதிமன்றத்தின் உத்தரவை மதிக்கிறோம். நீதிமன்ற கௌரவ நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்கிறோம். ஆனால் போலீசார் இங்கே ஜனநாயகத்தை
எந்த கடமை என்ன மாதிரி செய்யணும்னு நீங்க சொல்லுங்க.
அப்ப நீங்கள் சரி, எங்கட
முப்பத்தி நாலு மெம்பரும் வந்திருக்கிறோம். வேணுமாண்டா முப்பத்தி நாலு மெம்பர் ஐடியை பார்த்து முப்பத்தி நாலு மெம்பரை மட்டும் அலோட் பண்ணுவோம். எங்கள்கிட்ட சட்டவிரோதமான கட்டடத்துக்கான போட்டை வந்து நட்டு போட்டு நாங்க போறோம்.
பாராளுமன்ற உறுப்பினர்கள்
ஹலோ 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 ஓ என்ன பக்கம் நடிக்க பக்கம் நடிக்க இப்போ மூன்று பேரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போட்டாங்க. பாராளுமன்ற உறுப்பினர் தள்ளி விழுத்தினாங்க. வேலன் சுவாமியும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே. பிரதேச உறுப்பினர் ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஓ இங்கே பலர் அரெஸ்ட். இந்த எம்பி எல்லாம் தள்ளி விழுத்தி வேலன் சுவாமி தவிசாளர்கள் எல்லாம் அரெஸ்ட் பண்ணப்பட்டதா? சரியா? பக்கம் பக்கம் போக மாட்டேங்க போக மாட்டேங்க. வேறு தவிசாளர் வேலன் சுவாமி எல்லாம் அரெஸ்ட். ஓ பதட்டம் அரெஸ்ட் நாலு பேர்.
தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் தாயகம், எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண், தமிழர் சொத்து, தமிழர் சொத்து.